இலங்கையில் பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர் என குற்றம் சாட்டப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட நிலையில் இலங்கைக்கு இழுத்து வரப்பட்டுள்ளார். கடந்த 7 மாதங்களாக போலீசாருக்கு பெரும் தலைவலியை கொடுத்த 26 வயதான செவ்வந்தி நேபாளத்தில் வீடொன்றில் பதுங்கியிருந்த நிலையில் சிறப்பு நடவடிக்கையின் மூலம் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கையின் மூலம் இலங்கை போலீசார் மற்றும் புலனாய்வுத்துறையின் அபார திறமை குறித்து சர்வதேச ரீதியாக பேசப்பட்டு வருகிறது. எனினும் அந்த பெருமைக்கு இழுக்கு ஏற்படுத்தும் வகையில் செவ்வந்தி தொடர்பில் சமூக வலைதளங்களில் பதிவுகள் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றன. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் செவ்வந்தி உட்பட கைது செய்யப்பட்ட 5 பேரும் போலீசாரினால் அழைத்து வரப்பட்ட விதம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பாரதூரமான குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய குற்றவாளிகளையோ அல்லது சந்தேக நபர்களை அழைத்து வரும் போதோ அவர்களின் முகங்களை மூடி மற்றவர்களுக்கு தெரியாத வகையில் அழைத்து வருவது வழமையாகும். போலீசாருக்குள்ள மரபுகளில் இதுவும் ஒன்றாகும். எனினும் சில வாரங்களுக்கு முன்னர் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கெகல்பத்திர பத்மே உள்ளிட்ட குழுவினரை அழைத்து வரும் போது அவர்களின் முகங்கள் மறைக்கப்படவில்லை. அது தொடர்பான காட்சிகள் ஊடகங்கள் பதிவு செய்யவும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கொலை குற்றம் சாட்டப்பட்டுள்ள செவ்வந்தி இன்று சமூக வலைதளங்களில் கதாநாயகியாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இதற்கு செயற்கை நுண்ணறிவும் வலு சேர்த்துள்ளது. செவ்வந்தி அழகான பெண் என்ற கோட்பாட்டுக்குள் கொலைகாரி என்ற கோரமான குற்றம் மறைக்கப்பட்டு இளம் சமூகத்தினர் மத்தியில் பிரபலியம் அடைந்தவராக மாறியுள்ளார். அவரை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு போலீசார் பாதுகாப்பு அமைச்சிடம் அனுமதி கோரியிருந்தனர். போலீசார் இந்த கோரிக்கைக்கு பாதுகாப்பு அமைச்சு அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.